Tamil Nadu tourism district wise tourist places பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் 4 டிஸ்ட்ரிக்ட் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் அஞ்சாவதாக தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தூத்துக்குடியில் ஏர்போர்ட் இருக்குது. தூத்துக்குடி ரயில்வே ஜங்ஷனுக்கு தமிழ்நாட்டோட முக்கியமான நகரங்கள்லேருந்து டைரெக்டாக ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. திருச்செந்தூர் முருகர் கோவில் தூத்துக்குடியிலிருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தமிழ்நாட்டோட முக்கியமான நகரங்கள்லேருந்து டைரெக்டாக ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. திருச்செந்தூர் முருகரோட அறுபடை வீடுகளில் ஒன்று. திருச்செந்தூர் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர விஷயங்கள் கடலில் குளிக்கிறது, நாழி கிணறு, இலை விபூதி, கந்த சஷ்டி விரதம், இது எல்லாம் தான். ஆனால் இது தவிர நம்ம அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டப்பட்டது இந்த கோவில். கோபுரத்தின் 9வது மாடத்தில் கடிகார மாளிகை இருக்கிறது. திருச்செந்தூர் கோவிலை வீரபாகு கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்த மண்டபத்தில் வீரபாகு, வீரமகேந்திரர் காவல் தெய்வங்களாக இருக்காங்க. செந்திலாண்டவருக்கு பூஜை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல வீரபாகுக்கு பூஜை செஞ்சு பிட்டு படைச்சு வழிபடுறாங்க. திருச்செந்தூரில் முருகரை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னா, கருவறையோட பின்புறத்தில் 5 லிங்கங்களும் கருவறைக்குள்ள 3 லிங்கங்களும் இருக்குது. இதை அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டலிங்கங்களும் இங்கே இருக்கிறதுக்கு காரணம் இறைவன் சூரிய சந்திரராகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் இருக்கிறாரு. முருகன் சன்னதியில் முருகனோட பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்போதுதான் நமது பிரார்த்தனை முற்று பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. ஏன்னா முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்கிறாரு அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கோவிலோட சிறப்பம்சம் இலை விபூதி பிரசாதம். திருச்செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக இருக்காங்க அப்படிங்கிறது ஐதீகம். பன்னிரு நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவதை இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமான் தன்னோட 12 கரங்களால் விஸ்வாமித்திரரோட காசநோய் போகிறதுக்காக திருநீர் கொடுத்தாரு அப்படிங்கிறதோட தாத்பரியம்தான் இது. கோவில் காலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். கழுகுமலை வெட்டுவான் கோவில் தூத்துக்குடியிலிருந்து 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் கோவில்பட்டியிலிருந்து 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் கழுகுமலை அப்படிங்கிற ஊரில் மலை மேல் இருக்கிற பிரம்மாண்டமான குடைவரை கோவில் இது. 1200 ஆண்டுகள் பழமையானது இது. பாண்டிய மன்னர்கள் காலத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு கோயிலோ ஒரு வீடோ கட்டும்போது அஸ்திவாரம் போட்டு கீழிருந்து மேலே கட்டுவாங்க. ஆனால் இந்த குடைவரை கோவில் மலையை குடைஞ்சு கட்டதுனால மேலிருந்து கீழே கட்டியிருக்காங்க. அதாவது முதல்ல கோபுரம், அப்படியே கீழே வரைக்கும் போய் சிற்பங்கள், கருவறை, அடித்தளம் இந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க.
இந்தியாவில் குடைவரை குகை கோயில் அப்படின்னா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது எல்லோரால இருக்கிற கைலாசநாதர் குகை கோவில். அந்த வகையில் தமிழகத்தோட எல்லோரா அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் இந்த கோவிலை. பாண்டிய மன்னர்களால் அவ்வளோ அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவகன்னியர், பூதகணங்கள் அப்படின்னு நிறைய சிற்பங்கள் மிக நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் பல சிலைகள் முழுமை பெறாமலும் நிற்கிறாங்க அப்படியே. கரடு முரடான கழுகுமலை மேலே ஏறி நின்று எட்டி பார்த்தால் இந்த கலைநயமிக்க வெட்டுவான் கோவிலை பார்க்க முடியும். ஒரே கல்லினால் ஆன கோவில் அப்படிங்கிறதும் தனிச்சிறப்பு. ஒரு பெரிய மலையை பா வடிவில் செதுக்கி 7.5 மீட்டருக்கு சதுரமாக வெட்டி கோயிலை மேலிருந்து கீழே அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இந்த மலையோட மற்றொரு பகுதியில் சமண தீர்த்தங்காரர்களோட சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. 100க்கும் மேற்பட்ட தீர்த்தங்கரர்களோட சிற்பங்களும் 90க்கும் மேற்பட்ட வட்டெழுத்துக்களும் இந்த மலையில செதுக்கப்பட்டிருக்கு. சமண கல் படுக்கைகளும் இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. இது எல்லாமே பாண்டிய மன்னன் பராந்தக நெடுஞ்செழியன் காலத்துல உருவாக்கப்பட்டதா நம்பப்படுது. கழுகுமலைக்கு கீழே முருகனுடைய குடைவரை கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் இருக்கிற முருகர் மேற்கு நோக்கி காட்சி தர்றாரு. இந்த கோவிலில் இருக்கிற முருகப்பெருமான அருணகிரிநாதர் தன்னோட திருப்புகழில் பாடியிருக்காரு. இந்த கோவில் ராஜயோக தலம் அப்படின்னு கச்சியப்பரால போற்றப்படுது. வைகுண்டநாதர் கோவில் ஸ்ரீவைகுண்டம். தூத்துக்குடியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த கோவில் நவ திருப்பதிகளில் ஒன்றாகவும் இருக்குது. 12 ஆழ்வார்களால் பாடப்பெற்ற நவ திருப்பதிகளில் முதல் திருப்பதியாக இந்த கோவில் கருதப்படுது. நவ கிரகங்களில் இந்த கோவில் சூரியனுக்குரியது. இந்த கோவிலோட ராஜகோபுரம் 9 நிலைகளும் 110 அடி உயரமும் கொண்டுள்ளது. மூலவர் வைகுண்டநாதர். கோவிலுக்குள்ள இவர் சந்திர விமானத்தின் கீழே ஆதிசேஷன் குடைபிடிக்க 4 கரங்களுடன் மார்பில் மகாலட்சுமியுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தர்றாரு. தாயார் வைகுண்ட நாச்சியார். காயல்பட்டினம் பீச். தூத்துக்குடியிலிருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காயல்பட்டினம் அமைஞ்சிருக்கு. இந்த நகர் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாயிருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு தொல்பொருள் ஆய்வுகள் மூலமாக தெரிய வந்திருக்கு. பாண்டியர் ஆட்சி காலத்தில் மதுரை அதோட தலைநகரமாகவும் காயல்பட்டினமும் அதோட துறைமுகமாகவும் இருந்திருக்கு. இந்த இன்ஃபர்மேஷனை டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற புக்கில் ஜவஹர்லால் நேரு சொல்லியிருக்காரு. ரோச் பீச் அண்ட் பார்க். தூத்துக்குடியிலிருந்து 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த அழகான பீச்சும் பக்கத்திலேயே பிரம்மாண்டமான பார்க்கும் அமைஞ்சிருக்கு.
வ.உ. Chidambaram Pillai home and library. வ.உ. சிதம்பரனார் பிறந்த வீட்டை நினைவு இல்லமாக மாற்றிருக்காங்க. தூத்துக்குடியிலிருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல அவரோட புகைப்படங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அந்த புகைப்படத்தில் வந்து அவரோட வாழ்க்கையும் வந்து விளக்கமாக சொல்லியிருக்காங்க. மணப்பாடு பீச். தூத்துக்குடியிலேருந்து 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மணப்பாடு அப்படிங்கிற அழகான மீனவ கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே அழகான பீச்சும் அமைஞ்சிருக்கு. இந்த பீச் வந்து ஷூட்டிங் ஸ்பாட். நீதானே என் பொன் வசந்தம் அப்படிங்கிற படத்தோட கிளைமேக்ஸ் வந்து மேக்ஸிமம் இந்த இடத்துல தான் நடந்திருக்கு. மணிரத்னத்தோட நிறைய படங்கள் வந்து இந்த இடத்துல ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்குது. மிக அழகான கடற்கரை. தூத்துக்குடி ட்ரிப் பிளான் பண்ணுறவங்க மிஸ் பண்ணாமல் மணப்பாடு பீச் போயிட்டு வாங்க. நவ திருப்பதி. தூத்துக்குடியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் தாமிரபரணி நதிக்கரையோரம் அமைஞ்சிருக்கிற 9 முக்கிய வைணவ தலங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற சிறப்பு பெயர். இந்த 9 கோவில்களும் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கு உரிய கோவில்கள். ஸ்ரீவைகுண்டம் சூரியனுக்கான கோவில், திருவரகுணமங்கை நத்தம் சந்திரனுக்கான கோவில், திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் கோவில் செவ்வாய்க்கான கோவில், திருப்புளிங்குடி புதனுக்கான கோவில், ஆழ்வார் திருநகரி ஆதிநாதன் கோவில் வியாழனுக்கான கோவில், திருப்பேரை சுக்கிரனுக்கான கோவில், திருக்குழந்தை சனிக்கான கோவில், திருத்துளைவில்லி மங்கலம் தேவபிரான் கோவில் ராகுக்கான கோவில், திருத்துளைவில்லி மங்கலம் அரவிந்தலோசனார் திருக்கோவில் கேதுக்கான கோவில். ராகு கேது இருவருக்குமான நவதிருப்பதி கோவில் இரட்டை திருப்பதி என்ற ஒரே இடத்தில் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தேரிக்காடு தமிழ்நாட்டோட சிவப்பு மணல் பாலைவனம். தூத்துக்குடியிலிருந்து 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதி வந்து நமக்கு அறிமுகம் இல்லாமல் இருக்கிறதுனால உள்ளூர் வழிகாட்டியை வந்து இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இந்த இடத்தோட இயற்கை சூழலுக்கு வந்து எந்த இடையூறும் இல்லாமல் நம்ம இந்த இடத்த வந்து பார்வையிடுறது நல்லது. அசுரன் படத்தோட நிறைய காட்சிகள் வந்து இந்த இடத்துல வந்து படமாக்கப்பட்டிருக்கு. குலசை முத்தாரம்மன் கோவில். மணப்பாட் பீச்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற குலசை முத்தாரம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 300 ஆண்டு பழமையானது. மைசூர் தசராக்கு அடுத்தது பிரபலமான தசரா வந்து இந்த கோவிலில் தான் கொண்டாடப்படுது. தசராவின் போது பக்தர்கள் வந்து வேடம் அணிந்து வழிபாடு செய்கிறாங்க. எட்டயபுரம் அரண்மனை. தூத்துக்குடியிலிருந்து 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எட்டயபுரம் பேலஸ் அமைஞ்சிருக்கு. இந்த இடமும் வந்து ஒரு பிரபலமான டூரிஸ்ட் ஸ்பாட்.